கண்ணுல திமிரு உன ராடெடுக்க வந்தாரு, தலைவன் வேற ரகம் பார்த்து உசாரு. இப்படி வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களை பார்த்து சொல்ற மாதிரிதான் கட்டார் விஷயத்துல நம்ம இந்தியா வந்து சூப்பரான வேலையை வந்து பண்ணிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம், அக்டோபர் எண்ட்ல வந்து கட்டார் என்ன ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்கன்னா, எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து மரண தண்டனை வந்து கொடுக்க போறோம். ஏன்னா இவங்க வந்து ரூல்ஸை மீறி ஒரு சில வேலைகள் வந்து பண்ணிட்டாங்க, இதுக்காண்டி நாங்க வந்து தண்டனை வந்து கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. இதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பிரதமர் மோடிய பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா பிரதமர் மோடினால ஒண்ணுமே பண்ண முடியாதா, கட்டார் வந்து நம்மளோட இந்தியன் அபிஷியல்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க, ஆனா நீங்க வந்து எதுவுமே நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா, டிசம்பர் ஒன்னாம் தேதி கட்டாருக்கு வந்து பயணம் போய் கட்டாரோட பிரின்ஸை வந்து டைரக்டா மீட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசினாரு. அதுக்கப்புறம் அப்படியே கட்டார் வந்து இந்த ஒரு விஷயத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இறங்கி வர வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து அங்க உள்ள நம்ம இந்தியன் அம்பாசிடர் வந்து ஜெயில இருந்த நம்மளோட எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸை வந்து மீட் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்பதான் கட்டார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து மரண தண்டனையில இருந்து நாங்க வந்து விடுப்பு வந்து கொடுக்குறோம், இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தண்டனை வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. இது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயங்க. ஏன்னா கட்டார் மாதிரி அரபு நாடுகள் வந்து ஒரு தண்டனை வந்து கொடுத்துட்டா அதுல எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து கிளீனா வந்து புரியும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு தண்டனை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமே கூட நம்ம இந்தியா கொடுத்த ப்ரெஷர்ல வந்து இந்த மாதிரி தண்டனையில இருந்து வந்து விலக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் எடுத்த நடவடிக்கை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அங்க போய் டைரக்டா மீட் பண்ணி அவங்களுக்கு வந்து ப்ரெஷரை கொடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா அவங்களுக்கு வந்து தண்டனையில இருந்து விடுப்பு வந்து கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த எட்டு பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்களை வந்து இந்தியாவுக்கு கூப்பிட்டு வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப எட்டு பேருக்கு வந்து தண்டனையில இருந்து மட்டும்தான் வந்து விடுப்பு வந்து கொடுத்துருக்காங்க, அதனால இவங்களை வந்து ஜெயில வந்து போடுவாங்க. அதே சமயத்துல இவங்களை அங்கிருந்து இந்தியாவுக்கு கூப்பிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா வந்திருக்குங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நம்ம இந்தியாவும் கட்டாரும் பிரிசனர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் டீல் அப்படின்ற ஒரு டீல்ல வந்து சைன் பண்ணியிருந்தோம். இது மூலமா நம்ம நாட்டு ஜெயில இருக்கவங்களை வந்து கட்டாருக்கு வந்து கூப்பிட்டு போய்க்கலாம், அதே மாதிரி கட்டார்ல வந்து ஜெயில இருக்கவங்களை வந்து நம்ம நாட்டுல வந்து கூப்பிட்டு வந்துக்கலாம். சோ அதே மாதிரி வந்து அங்க ஜெயில இருக்கவங்களை வந்து நம்ம நாட்டு ஜெயில வந்து கூப்பிட்டு வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் எல்லாருமே பிரதமர் மோடியை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, நம்ம இந்தியன் அபிஷியல்ஸ் வந்து தப்பு பண்ணாங்க எப்படியோ போறாங்கன்னு இல்லாம இந்த ஒரு விஷயத்துல வந்து தலையிட்டு அவ்வளவு தூரம் வந்து ப்ரெஷரை போட்டு இவ்வளவு பெரிய ஒரு வேலையை வந்து பண்ணிருக்காங்க பாத்தீங்களா. இதுக்கு வந்து அவரை பாராட்டணும், நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டை வந்து பாராட்டணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி கட்டார் கிட்ட மட்டும் ப்ரெஷர் போடாம அவங்க வந்து நம்ம எட்டு இந்தியன் நேவி அபிஷியல்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி மரண தண்டனை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா உலக அரங்குல நம்ம இந்தியாவோட பேர் வந்து டோட்டலா வந்து டேமேஜ் ஆயிருக்கும். பாத்தீங்களா, இந்தியாவுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி இதை வந்து அசால்ட்டா விடாம சீரியஸா எடுத்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்த விஷயத்துல எஃபோர்ட்டை போட்டனாலதான் இந்த ஒரு தண்டனையில இருந்து நம்ம இந்தியன் நேவி அபிஷியல்ஸ்னால வந்து தப்பிக்க முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.